Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பரான மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக ரொம்ப டேஸ்டியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. துளி கூட தண்ணியே சேர்க்காம இந்த ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் செய்யலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ சின்ன ஒரு இடி உரல் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதில் மூணு சைஸ் வெங்காயம் வந்து நல்லா தோல் உரிச்சிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை கல்லில் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் நல்லா இடித்து எடுத்துகிட்டு பாருங்கள். இது மொத்தமாக எடுத்து அப்படியே ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடித்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் வெங்காயத்தை வந்து நல்லா நறுக்கி எடுத்தாச்சு. அது கூடவே ஒரு அஞ்சு பச்சை மிளகா காரத்துக்காக நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா ஒரு ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்கோங்க. தொக்கு தொக்க இடித்து எடுத்தால் போதுங்க. அவ்வளோதான், நல்லா இடித்து எடுத்தாச்சு பாருங்கள். இதையும் அதில் சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா டேஸ்ட்டுக்கு இப்போ நாம் இஞ்சி வந்து ஒரு துண்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அது கூடவே நல்லா பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு இஞ்சியோட சேர்த்து ரெண்டு ஒன்றா சேர்த்து நல்லா ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ அதுவும் இடித்து எடுத்தாச்சு பாருங்கள். அது ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூடவே நறுக்கின கொத்தமல்லி, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நான் இதில் ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு முப்பது கிராம் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு தடவை நல்லா கையை விட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி ஒரு தடவை இந்த பக்கோடா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் ஒரு ட்ரா கூட தண்ணி சேர்க்காம தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி இந்த பக்கோடா செய்ய போகிறேங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இதை கலந்து விட்டாச்சு பாருங்கள். இது கூடவே நான் வந்து ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதாவது கால் கிலோ கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அந்த வெங்காயம் மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா கலந்து பாருங்கள். நான் இதில் வந்து தண்ணி இன்னும் சேர்க்கவே இல்லை. இதில் இந்த எண்ணெய் விட்டுருக்கோம் இல்லையா, இந்த எண்ணெயிலே இந்த மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நமக்கு அதுவே சரியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு பக்கோடா சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வச்சிருந்து ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த கிறிஸ்ப்னஸ் மொறுமொறுப்பு தன்மை பார்த்தீங்கன்னா குறையவே குறையாது. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மசாலாவோட வெங்காயத்தோட நல்லா கடலை மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நான் ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையலைங்க, லேசாக தான் பிசைஞ்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். இதே போல் நீங்களும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் பாருங்கள், எண்ணெய் வந்து நமக்கு நல்லா கரெக்டாக எண்ணெய் நல்லா காஞ்சி வந்திருக்கு. எடுத்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
அவ்வளோதான், மாவு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தண்ணி இல்லாமல் நம்ம இன்றைக்கி மாவு பிசைஞ்சு எடுத்திருக்கோம். இதை எடுத்து நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடாமல் அப்படியே கையை வச்சு விரலாடி திரிச்சு விடுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் விழுந்துச்சுன்னா பக்கோடா வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா திருப்பி விட்டு பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பக்கோடா அவ்வளோ சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி நான் வந்து மூணு பேட்சாக போட்டு எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட் பேட்ச் வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது பேட்ச் வந்து போட போகிறோங்க. இதே போல் நீங்கள் போண்டாக்கும் ட்ரை பண்ணலாங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்திங்கன்னா போண்டாக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ரெண்டாவது பேட்ச் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதையும் நாம் எடுத்துடலாம். எடுத்து பிளேட்டை மாற்றிக்கலாம். இது சாயங்கால டைமில் வந்து டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இல்லை சாயங்காலம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் தயிர் சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்புலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த பக்கோடா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை பொரித்து எடுத்துக்கலாங்க. எடுத்து பக்கோடாவில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான கிரிப்ஸியாக டேஸ்டியாக பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ஏடிஎன் மகி சேனல் போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்து ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். உள்ளே சாப்பிட்றப்ப நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.